வணக்கம், நான் லுணுகலை ஸ்ரீ. இன்றைய தினம் 8/11/2017 முற்பகல் 11:15 மணியளவில் இலக்கு 34/20 மொழியகம் கணபதிபுரம் கொட்டகலை என்ற விலாசத்தில் நுவரெலியா கல்வி வலயத்தின் கோட்டம் 3இன் ஓய்வு பெற்ற கல்வி பணிப்பாளரும் எழுத்தாளருமான திரு சி. மகாலிங்கம் சார் அவர்களை அவரின் இல்லத்தில் சந்திக்கின்றேன். நூலக நிறுவனத்தின் வாய்மொழி வரலாற்று ஆவணப்பதிவுக்காக. வணக்கம் சார்.
வணக்கம். இப்போ கொல்விநாடு சில்வா யார்? அவர் வந்து ஒரு இடதுசாரி. அப்போ எப்படி 72ல் அவர் அரசியல் திருத்தத்தை செஞ்சார்? அவர் அப்படி செஞ்சிருக்கலாமா? அந்த அந்த டொனமூர் இதில் இருந்த 29% அவர் எடுத்துட்டார் தானே. அப்போ என்னென்னா, அந்த இவங்களோட பொருளாதார கொள்கையில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டால், வெளிநாட்டு இறக்குமதியை அந்த சில உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்கிறத தடை செஞ்சுட்டாங்க. உள்நாட்டு உற்பத்தி செய்யணும். கண்டி ஒட்டிய கம்பளந்த ஏரியாவில் சிங்கள மக்களுடைய கனிகள் இருந்து அது மலிவு விலையில் வெள்ளையர்களால் வாங்கப்பட்டு பிறகு அது பெருந்தோட்டமாக ஆக்கப்பட்டது என்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. உமாவாய திட்டம் ஏன் செஞ்சாங்க? அப்போ அங்கே உள்ள வயல் நிலங்கள் அதெல்லாம் போயிடுச்சு. இந்த புகழ் பழம்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது வெள்ளிமலைக்கு அங்கிட்டு பதிலுக்கு போகிற இடம். மரக்கறி அங்கே அப்படி விவசாயம் செய்வாங்க. ஒரு சின்ன ஒரு லொரி எந்த ஊர்லேயும் நிற்கும், கீழே போட்டோமா புகழ் பழம்னு சின்ன சின்ன லொரியில் கொண்டாடுவாங்க, மரக்கறி கொண்டாடுவாங்க. இன்றைக்கி அது எல்லாமே உமாவய திட்டத்தில் அழிஞ்சு போச்சு. அதுலேயும் இன்னொரு கதை சொல்லுவார் டிஜிஎல் பத்மவம்ச சிங்கள மகாவித்யாலய பிரின்சிபல் சொன்னார். அந்த சிங்கள ஸ்கூலை கட்டினது வந்து ஒரு கார்த்திகேசன் சொல்லி ஒரு போஸ்ட் மாஸ்டர் அக்கரைப்பத்தனையில் இருந்தார், யாழ்ப்பாணத்தால். அந்த ஆள் தான் அந்த ஸ்கூலை கட்டுறதுக்கு காரணமாக இருந்தார். இந்த கற்பித்தல் பாடங்களை நடத்துகிறதுல ஆசிரியர்கள் தட்டுப்பாடு, ஆசிரியர்கள் குறைபாடு, ஷார்ட்டேஜ், பாட வாரியான ஆசிரியர்கள் தட்டுப்பாடு அல்லது குறைபாடு, ஷார்ட்டேஜ், இந்த விஷயங்களும் இங்கே இருந்துச்சு. அப்போ நான் வந்து என்ன செஞ்சேன்னா, இந்த காணி பிரச்சனை தீர்க்கணும், ரோடு இல்லை, கட்டாயம் ரோடு பண்ணணும். வேறு என்ன பிரச்சனை, ஒரு நேர பாடசாலை ஆக்கணும். இப்படி நான் ஏதோ ஒரு இதில் நான் இனங்கண்டு நான் அந்த அதுக்கெல்லாம் நான் அட்டன் பண்ணேன். அதை இந்த சிங்களத்தில் பிரமுகத்தான்னு சொல்லுவாங்க, ப்ரிஃபரன்ஸ். தண்ணி கிடையாது கொட்டக்கலையில் ஸ்கூலில். அது ஏற்கனவே இருந்த தண்ணி எல்லாம் போட்டு பைப்பெல்லாம் உடச்சி ஜிடி செட்லாம் நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க. 7 வருஷமாக தண்ணி கிடையாது இங்கே இந்த கொட்டக்கலையில். தண்ணி ஒரு சொட்டு இல்லை. தண்ணி வேணும்னா பாலேந்திராவுக்கு பின்னுக்கு கொண்டு வரணும். அவர்களை இனி தடுக்க முடியாது. 1976 அது வந்து இந்த பஞ்சகாலம் 76-70 அந்த கதை அந்த பின்னணியில் போகுது. அப்போ அதில் அந்த இலங்கையின் சிறுகதை வரலாறை பற்றி எழுதுகிற செங்கையாழியன் அதில் அவர் சொல்லியிருக்காரு, மொழிவர்தனுடைய கதைகளில் இந்த அவர்களை இனி தடுக்க முடியாது, ஒரு நல்ல கதை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு அந்த கதையை பற்றி. அப்போ அடுத்தது வந்து இந்த ஒரு நாடும் மூன்று நண்பர்களும், அதில் 3 குறுநாவல்கள் இருக்கின்றன. ஒன்று வந்து நிலப்பசி, இது ஒரு உண்மையான கதை. 3 நண்பர்கள் ஒன்று வராங்க. ஒன்று யாழ்ப்பாணத்துலேருந்து கணபதி, அந்த நாட்டுக்கே உரிய பிரதேச கலாச்சாரம், இந்த மொழிப்பற்று அந்த இது. மலையகத்துலேருந்து ஒருத்தர் வராரு சந்திரன். மற்றது கிழக்கு அந்த காலிலேருந்து ஒரு வராரு சிரிப்பாளர். இந்த சிரிப்பாளர் கரெக்டாக ஒரு பணி இருந்தான். அப்படி என்னுடைய கதைகளில் வர்ற கதாபாத்திரங்கள் அநேகமாக வாழ்ந்த கதாபாத்திரங்கள் அல்லது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கதாபாத்திரங்கள். சில வேளைகளில் வந்து அந்த கதாபாத்திரங்கள் எதிர்காலத்தில் ஒரு உருவாகக்கூடிய கதாபாத்திரங்கள்னு கூட சொல்லலாம். இப்போ அந்த காற்றில் பறக்காத பட்டங்கள் அப்படின்னு சொல்லி அந்த கதை, அந்த சிறுகதை பார்த்தா அது அந்த பட்டதாரிகள் கல்வி பயின்று அவர்கள் பட்டங்கள் பெற்று வேலை இல்லாமல் என்ன மாதிரி சிரமப்படுகின்றார்கள் என்ற அந்த விஷயங்களை தான் அந்த கதை சொல்லுகிறது. அடுத்ததாக இந்த கயிற்றில் ஆடும் பெண் என்ற ஒரு கதை ஒன்று வருகிறது, வந்தது அந்த சர்க்கஸ் கம்பெனியில். வழமையாக தெரியும் ஒரு சர்க்கஸில் வந்து என்னென்ன இருக்கும், ஒரு குள்ளர்கள் கட்டாயமாக இருப்பார்கள். அவர்கள் அந்த இடையில் வந்து அவர்கள் சில பிறகு அதில் ஒரு பெண் வருகிறாள். அந்த பெண் வந்து இருந்தாலும் அவளுக்கும் அந்த குறிப்பிட்ட காலத்தில் நடக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது, அவளுக்கு கண்ட உணர்வுகள் இருக்கிறது, அவளுக்கு கண்டு தேவைகள் இருக்கிறது, இப்படியான விஷயங்கள்லாம் இருக்கிறது. ஆனால் என்னன்னா அவள் விரும்புகிறா, அந்த யாரையோ விரும்புகிறா அப்படிங்கிற நேரத்தில், இந்த கல்யாணம் அப்படிங்கிற நேரத்தில் அவங்க அதை மறுத்துடுறாங்க, தகப்பை மறுத்து. இந்த வெள்ளிக்கிழமை வந்து சில நேரம் மாணவர் தொகை குறைவாகவும் இருக்கும். இதெல்லாம் நான் நிறைய பார்த்துட்டேன். ஏன்னா சில மாணவர்கள் வந்து வெள்ளிக்கிழமை வர்றதில்லை. என்னென்னா இந்த ரொம்ப நேரம் அந்த இதை நடத்துவாங்க சில பாடசாலைகளில். சில பேர் மயங்கி விழுவாங்க அந்த கூட்டத்தில், அசம்பிளியில். அப்போ இதில் அவர் கதைக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. கடைசியாக ஒரு டீம் ஒன்று வருது. அவர் அந்த ஆசிரியர் வளமையாக கதைக்கிறார், கதைச்சிட்டாரு.